இப்ப இல்லாம இருக்கிற இந்த சூழ்நிலையில உனக்கு என்ன வேணும்? ஆண்டவர் சொல்ல, நீ முதல்ல விரும்பு, நீ விரும்புறத முதல்ல பேசு, பேசிட்டு நீ நம்பு. நான் நம்புற காரியம் இந்த விருப்பத்தின் மூலமாக பேசுவதன் மூலமாக வாய்க்க பண்ணுகிறது. பாருங்க, தேவன் விசுவாசத்துல பரிபூரணமாய் நிரம்பி இருக்கிறபடினால அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தையை பாருங்களேன், என்ன சொல்றது தெரியுங்களா? அந்த வார்த்தை நான் விரும்புகிறதை முதல்ல செய்யும், நான் அனுப்பின காரியம் வாய்க்கும். கரங்களை தட்டுங்களேன். தேவன் சொல்றாருங்க, நான் விரும்புற காரியத்தை என் வாயிலிருந்து போற வார்த்தை செய்யும். நான் எந்த காரியமா அதை அனுப்புறேனோ அந்த காரியத்தை வாய்க்கும்படிக்கு என்னுடைய வாயிலிருந்து போகிற வார்த்தை கிரியை செய்யும் அப்படின்னு சொல்றாரு. இங்க ஒரு டிக்ளேர் பண்றாருங்க. உங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி கொடுக்கிறாரு, உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு. என்ன தெரியுங்களா? அப்படித்தான் உன் வாயிலிருந்து போகிற வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அந்த வார்த்தை இல்லாததை உனக்குள்ள உருவாக்கம் என்பதை நீ முதல்ல நம்பணும். நீ நம்புற வார்த்தை நீ பேசுனா நீ என்ன நம்புனியோ அது உன்னுடைய வாழ்க்கையில கிடைக்கிறது. கரங்களை தட்டி விசுவாசத்தோடு சொல்லுங்களேன். எனக்கு உடம்பு சரியில்லை, ஆமா அது உண்மை. எனக்கு கடன் பிரச்சனை, ஆமா உண்மை. எனக்கு வேலை கிடைக்கல, உண்மை. நான் வீடு இல்லாம இருக்கிற உண்மை. இதை நீ பேசிக்கொண்டு இருக்கிறதுனால உன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது மாற போகுதா? இல்ல. இப்ப இல்லாம இருக்கிற இந்த சூழ்நிலையில உனக்கு என்ன வேணும்? ஆண்டவர் சொல்ல, நீ முதல்ல விரும்பு, நீ விரும்புனதை முதல்ல பேசு, பேசிட்டு நீ நம்பு. நான் நம்புற காரியம் இந்த விருப்பத்தின் மூலமாக பேசுவதன் மூலமாக வாய்க்க பண்ணுகிறது. அல்லேலூயா. ரெண்டாவது இன்னொரு டிக்ளேர் பண்றாரு. அப்படி நீங்க பேசி ஒரு காரியம் வெறுமையாய் உங்களுக்கு திரும்பி வராது. நான் சொல்றேன், நான் அனுப்புன காரியம் அது நிச்சயமா அது செய்யும், அது வெறுமையாய் திரும்பாது. எது இயேசுவுக்கு மட்டும் கிடையாது, தேவனுக்கு மட்டும் கிடையாது. தேவனை ஆராதிக்கிற அவரை நம்புகிற நமக்கும் சொல்றாரு, நீ ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு கிரியை மூலமாக வெளிப்படுத்தும் போது அது வெறுமையா ரிட்டர்ன் வராது. அது நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும், கூடும் என்று சொல்லி தேவன் உங்களுக்கு சொல்றார். அல்லேலூயா.